இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த உலகத்திற்கென்று ஒரு சில விதிகள் இருக்கிறது. அந்த விதிகளை உங்களால் எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் மாற்றவே முடியாது. இந்த உலகம் முரண்பாடுகளால் ஆனது. இதை உங்களால மாற்றவே முடியாது. ஒண்ணு இன்னொன்னு அதுக்கு எதிர்ப்பது இருந்துகிட்டே இருக்கும் லைஃப்ல. ஆண் அப்படின்னா பெண் இருப்பாங்க, இரவு அப்படின்னா பகல் இருக்கும், ஏன்னா நிழல் அப்படின்னா வெயில் இருக்கும், ரொம்ப அதிகமான வெப்பம் அப்படின்னா குளிர் கண்டிப்பா இருக்கும், மகிழ்ச்சி அப்படின்னு ஒண்ணு சொல்றீங்கன்னா துன்பம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இது இல்லாம இந்த வாழ்க்கையே கிடையாது, இந்த உலகமும் கிடையாது. மேடு அப்படின்னு ஒண்ணு இருக்குதுன்னா பள்ளம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கும். இது எல்லாமே இது இயற்கையுடைய விதி, முரண்பாடு. ஸோ வாழ்க்கை என்பது முரண்பாடுகளால் ஆனது. இதை நீங்க ஏத்துக்கிறணும். ஆனா பல நேரங்களில் இதை ஏத்துக்கிறவே முடியல. எப்ப பார்த்தாலும் எனக்கு கஷ்டமா இருக்குதே. நீ நல்ல ஆழமா யோசித்து பார்த்தீங்கன்னா நம்ம கஷ்டமா வாழ்ந்த நாட்களை விட மகிழ்ச்சியாக இருந்த நாட்கள் தான் அதிகம். ஆனா ஒரு நாளும் அதை நம்ம ஃபோக்கஸ் பண்றதே கிடையாது. எப்ப கஷ்டம் வருதோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு ஐயோ எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம், கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்க. இந்த கஷ்டத்தை விட சந்தோஷமா நீங்க அமைதியாக வாழ்ந்த நாட்கள் நிறைய. ஸோ இப்படிதான் இருக்கும், பேலன்ஸ் பண்ணி தான் வாழ்க்கை போயிட்டே இருக்கும். முரண்பாடுகள் என்பது உங்களாலே என்னையாலே மாற்ற முடியாத ஒரு நியதி. ஸோ நான் இதை ஏன் இன்னைக்கு சொல்றேன் அப்படின்னா, கிறிஸ்தவம் என்பதும் ஒரு வகையான முரண்பாடு. இன்னைக்கு இதுதான் செய்தி உங்களுக்கு. கிறிஸ்தவம் என்பது முரண்பாடு. இப்போ நான் இந்த செய்தி உங்களுக்கு விளக்குறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க ஆன்மீகம், சரி, முதல்ல இன்னொரு கேள்வி கேட்டுக்கிறோம். ஆன்மீகம்னா என்னது? ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்னா என்னன்னு தெரியுமா? முதல்ல கடவுளை கூப்பிடுறதா, கடவுளை பார்க்கறதா? அவங்க செய்கை காட்டிட்டே வர்றாரு. சொல்லுங்க சத்தமா, ஆன்மீகம்னா என்னது? நிறைய பேர் இங்கிலீஷ்ல இருப்பீங்க, நான் English medium. What is spirituality? Please tell me. சொல்லுங்க, ஆன்மீகம்னா என்னது? சும்மா சொல்லுங்களேன். ஒருத்தராவது நம்ம முக்கி முக்கி கேட்கறதுக்கு ஒருத்தராவது பதில் சொல்லுங்களேன். ஆன்மீகம்னா என்னது? தெரியாது. ஆனா எல்லாரும் கோயிலுக்கு போயிருப்பீங்க. எதுக்கு வந்திருக்கீங்க கேட்டா ஆன்மீகத்தை தேடி வந்திருக்கோம் ஃபாதர். ஆனா ஆன்மீகம்னா என்னன்னு தெரியாது. ஆன்மீகம்னா என்னது? புதுநன்மை எடுக்கிற பிள்ளைங்கள ஆன்மீகம்னா என்னதுமா? எங்க அப்பா அம்மாவுக்கே தெரியாது ஃபாதர். ஆன்மீகம்னா என்னது? கேட்கல, என்னமா மவள அது ஸ்பிரிச்சுவலா? அதைத்தானே நான் கேட்கிறேன். அப்படின்னா என்னது? அப்படின்னா என்னது? What is spirituality அப்படின்னா என்னது? அன்பர்களே, தப்பா எடுக்காதீங்க, இது அடிப்படையான கொஸ்டின். இதுதான் கத்தோலிக்க கிறிஸ்தவத்தினுடைய, தப்பா எடுக்காதீங்க, கேவலமான நிலை. இதுதான் கேவலமான நிலை. நான் உங்களை காயப்படுத்தணும்னு நினைக்காதீங்க காலையில. ஏன்னா நமக்கு ஆன்மீகம்னா என்னன்னே தெரியாம தான் இன்னைக்கு கிறிஸ்தவம் அப்படிங்கிற போர்வையை நல்லா முக்காடு போட்டுக்கிட்டு தெரியும். கிறிஸ்துவை பின்பற்றி வாழ்வது அருமையான பதில். இது ஒரு பதில். இது ஆன்மீகம். ஆனா நமக்கு ஆன்மீகம் என்பது இன்னைக்கு பல கோணங்கள்ல இருக்குது. சரிங்களா? நான் அதுக்குள்ள போகல. இன்னைக்கு கேள்வி என்னன்னா, ஆன்மீகத்தில் நீங்கள் முதல் படி எடுத்து வைத்து விட்டீர்களா? இதான் இன்னைக்கு உங்களிடம் எழுப்ப போகிற கேள்வி நான். சரிங்களா? இன்னைக்கு இந்த கேள்வியை மட்டும் நீங்க ஒட்டுமொத்த பிரசங்கத்தையும் மறந்தாலும் பரவாயில்ல, இந்த கேள்வி மட்டும் மனசுக்குள்ள நிக்கட்டும். ஆன்மீகம்னா என்ன? எனக்கு நான் அந்த ஆன்மீகத்தில முதல் படியை எடுத்து வைத்து விட்டேனா? இந்த கேள்வி எல்லாரும் இன்னைக்கு முழுவதும் கேட்டு பாருங்க. இந்த ஆன்மீகம்னா என்ன? அந்த ஆன்மீகத்துக்கு தான் நான் ஒரு விளக்கம் சொல்றேன். கிறிஸ்தவ ஆன்மீகம் இல்லை என்றால் கிறிஸ்து கற்றுக் கொடுத்த ஆன்மீகம் என்பது முரண்பாடானது. முரண்பாட்டு வாழ்க்கை தான் இன்றைக்கு ஆன்மீகம். எப்படிங்கிறத நான் விளக்குறேன். சரிங்களா? இன்றைக்கு நீங்க முதல் வாசகத்தை கவனிச்சீங்க அப்படின்னா, முதல் வாசகத்தில் சொல்லப்படுகிறது, ஆதி கிறிஸ்தவர்களோடு பல பேர் புதிதாக சேர்ந்து கொண்டார்கள். இந்த வார்த்தை வரும் முதல் வாசகத்தில். சோ முதல்ல கிறிஸ்தவர்களாக இருந்தவர்களோடு பல பேர் வந்து சேர்ந்தாங்க. ஏன் சேர்ந்தாங்க அப்படின்னா, அந்த முதல் வாசகத்திலேயே விளக்கம் தரப்படுகிறது. பேதுரு நடந்து வருகிற பொழுது அவருடைய நிழல் நோயாளிகள் மீது தங்கள் மீது பட்டு விடாதா என்று ஏக்கத்தோடு பலர் அவர்கள் வருகிற பொழுது காத்து நின்றார்கள். சோ வியப்படைந்து நிற்கிறாங்க. என்னடா முரண்பாடு இப்ப விளக்குற முதல் முரண்பாடு, அவங்க ஆதி கிறிஸ்தவர்களை பார்த்து அப்படியே மெய் மறந்து நிற்கிறான். எப்படி இப்படி எல்லாம் வாழ்றாங்க இவங்க, இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப வித்தியாசமா இருக்குது, இவங்க எல்லாரும் ஒண்ணு போல வாழ்றாங்களே, இவங்களுக்குள்ள சண்டையே இல்லையே, அவங்க சொத்து எல்லாத்தையும் பொதுவுல வச்சிருக்கிறாங்க, விடியற் காலை எந்திரிச்ச உடனே ஆண்டவரை தொழுறாங்க, அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனை வந்தாலும் அவர்களுக்குள்ளேயே தீர்த்து கொள்கிறார்களே, இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப வித்தியாசமா இருக்கிறது என்கிற ஒரு வகையான ஆச்சரியம், வியப்பு அன்றைக்கு இருந்த மக்களிடம் இருந்தது. இது முரண்பாட்டினுடைய ஒரு பகுதி, வியப்பு. ஆதி கிறிஸ்தவர்களை பார்த்து வியந்து போய் நின்னாங்க. ஏன்னா இது ஒரு பகுதி. இன்னொரு சைடு என்னன்னா, அவங்கள பார்த்து பயந்தாங்க.
ஸோ வியந்தார்கள் என்றாலும் அங்கே ஒரு பயம் இருந்தது. என்ன பயம் என்றால், நான் ஒரு கிறிஸ்தவனா மாறிவிடுவேன் என்றால் என்னை கொன்று விடுவார்களோ. இந்த பயமும் அன்றைக்கு ஆதி கிறிஸ்துவிடம் இருந்தது. சந்தோஷப்பட்டாங்க, ஆனா பயப்பட்டாங்க. ஒரு வகையான முரண்பாடு. அங்க மட்டும் இல்லை, அப்படி நீங்க இன்றைக்கு நற்செய்தி வாசகத்துக்கு வந்து பாருங்க, சீடர்கள் பயந்து போய் நிக்கிறான் ஒரு ரூமுக்குள்ள. இல்ல, நம்ம வாழ்க்கையை வெளியே போனோம்னா நம்மளை கொன்றுவாங்க. ஆனா அவர்கள் இயேசுவை மறுதலிக்க முடியல அவங்களால. ஏன்னா இயேசுனுடைய வார்த்தை அப்படிப்பட்டது, இயேசுனுடைய வாழ்க்கை அப்படிப்பட்டது. இயேசுனுடைய வாழ்க்கையால வார்த்தையால கவரப்பட்ட அவர்கள் இயேசுவை பார்த்து வியந்து நின்றார்கள். ஆனால் வெளியே வர பயப்பட்டாங்க. ஒரு வகையான முரண்பாடான வாழ்க்கை. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது முரண்பாடுகள் நிறைந்தது. இது உங்களுக்கு புரியணும் ப்ளீஸ். இந்த 10ஓடு 11 போறது கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லை. இன்னைக்கு நாம எல்லாரும் 10ஓட 11 இன்னைக்கு வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். என்ன நினைப்புல? நாமெல்லாம் கிறிஸ்தவர்கள் என்று கிடையாது. அதனால தான் நான் கேட்டேன், ஆன்மீகம்னா என்ன? ஆன்மீகத்துல முதல் படியை இன்றைக்கு நாம் எடுத்து வைத்து விட்டோமா? நீங்க ஆன்மீகத்துல முதல் படியை எடுத்து வச்சிட்டீங்கன்னு வச்சுக்காங்களேன், உங்களை பார்த்து எல்லாரும் இந்த கேள்வியை கேட்பாங்க, இவன் என்ன வித்தியாசமா வாழ்றானே, இவங்க கெட்ட வார்த்தையே பேச மாட்டேங்கிறாங்களே, இவங்க என்ன சண்டை வந்தாலும் உடனே சமாதானம் செய்து கொள்றாங்களே, தங்களிடம் இருப்பதை இவங்க எப்படி பகிர்ந்து கொள்றாங்க. இந்த மாதிரி கேள்விகள் உங்களை பார்த்து என்றைக்காவது யாராலாவது கேட்கப்பட்டிருக்கும் என்றால் நீங்கள் ஆன்மீகத்தின் முதல் படியை எடுத்து வைத்து விட்டீர்கள் என்று அர்த்தம். இது ஒரு முரண்பாடான வாழ்க்கை.